இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சுயரூபம் எல்லாருக்கும் தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பைரவி இலக்கியாவும் கௌதமும் பழி வாங்குறேன்னு நினச்சிக்கிட்டு இந்த தக்ஷாசினிக்கு உதவி பண்ணுறன்ற பேரில் இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு சிக்கலை உண்டாக்கிட்டாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஹார்ட் அட்டாக்குன்னு இந்த ஒரு ஜெயிலுக்குள்ளேருந்து இப்போ இந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் தெரியாத உண்மை என்னன்னாவா, அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டது எதுவுமே செல்லாது, எல்லா ப்ராப்பர்ட்டியும் வந்துட்டு இப்போ இந்த அஞ்சலி கிட்ட தான் வந்துட்டு போக போகுது அப்படின்னு நினச்சாலே ரொம்பவே சங்கடமாக இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை தெரியாமல் நம்ம இலக்கியாவும் கௌதமும் ரொம்பவே சைலண்ட்டாக இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஜட்ஜ் அம்மா இருந்துக்கிட்டு இப்படி தான் வந்துட்டு கௌதம் முக்கியமான ஒரு தகவல், ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஹார்ட் அட்டாக்குன்னு இப்போ ஜெயிலேருந்து விடுதலாகி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான், அடுத்தது என்ன நடக்க போதோ நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு இதை சொன்னும் போது இலக்கியா வந்துட்டு நினச்ச மாதிரி தான் இந்த ஒரு இதை வந்துட்டு நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் கௌதம் நான் எதிர்பார்த்தது தான். கண்டிப்பாக இந்த தக்ஷாசினி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சுயரூபத்தில் இந்த எஸ்எஸ்கேவை வெளியில் கொண்டு வந்துருவான்னு எனக்கு தெரியும். ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக வந்துட்டு இவங்க எல்லாரும் வசமாக சிக்க போகிறாங்க. இதுவும் வந்துட்டு நமக்கு ஒரு சாதகமான காரியம் தான். ஏன்னா இந்த கார்த்திகை வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம பக்கம் கூப்பிடணும், கார்த்திகை திருத்தணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபமும் இந்த தக்ஷாசினியோட கேவலமான எண்ணமும் இந்த கார்த்திகை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே அவங்கள விட்டுட்டு வந்துடுவாங்க. அஞ்சலி தான் வந்துட்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு நம்மளை வந்துட்டு பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு காரியத்தில் செயல்பட்டுட்டு இருக்கா.
இந்த பைரவி போட்டு வச்சுட்டு இருக்கிற கண்டிப்பாக இந்த ஒரு கேவலமான எண்ணத்துலேருந்து எப்படியாச்சும் வெளியே வரணுங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் தோக்கடிச்சு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு வீட்டில் நம்ம சொல்கிறது தான் அங்கீகாரம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த மாதிரி எங்கிட்டேருந்து ஆஃபீஸ்லேருந்து ஃபஸ்ட்டு வெளியே அனுப்புனா, அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு என் பேரை கெட்ட பேர் ஆக்கணும், இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த இலக்கியா தான் காரணம்னு இந்த பைரவி நினச்சிட்டு இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தில் எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஆனால் பார்த்தீங்களான்னா இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சி இவ்வளோ மோசடியாக வந்துட்டு தோக்குங்க. ஏன்னா அந்த ஒரு 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்கு உண்மையிலே வந்துட்டு நம்ம கௌதம் தான் உரிமை கொண்டாட முடியும். இந்த எஸ்எஸ்கேவாக இருக்கட்டும், இல்லை இந்த தக்ஷாசினியாக இருக்கட்டும், ரெண்டு பேர் வந்துட்டு நம்ம கௌதம் ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டோம், இந்த கார்த்திகை ஏமாற்றி அதை மொத்தமாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஒரு முட்டாள்தனமான காரியத்தில். ஆனால் கண்டிப்பாக இது இந்த ஒரு ஜென்மத்தில் நடக்க போகிறதுங்க. ஏன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இவங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா அக்குறத்துக்கும் ஆராயத்துக்கும் கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு அளவே கிடையாது. ஆனால் இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா வந்து எதுக்கு இந்த கார்த்திக் வந்துட்டு திருந்தணும்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா அந்த கார்த்திக் வந்துட்டு ஒரு பக்கம் கௌதம் வேணாம் இலக்கியம் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு தாங்க அவங்க மேலே வந்துட்டு கேஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அந்த ஒரு மொத்த சொத்து பத்துக்கும் இவன் யார் உரிமை கொண்டாடுறது, என் பேரில் தான் இருக்குது, நான் தான் வந்துட்டு உரிமை கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு பதில் தரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.